வன்னியர் சமுதாயத்துக்கு துரோகம் செய்தது திமுக என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டு நான் வைத்தேன். இந்த தேர்தலில் ஒரே ஒரு வன்னியர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது என்று அந்த தேர்தல் அந்த மாநாட்டிலே நான் பேசினேன். காரணம், இந்த சமுதாயத்திற்கு திமுக செய்த மிகப்பெரிய துரோகம் அது. 4 மாதம் நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டது திமுக. சமுதாயத்தையும் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் இந்த கட்சியையும் நம்ப வைத்து 4 ஆண்டு, 4 மாதம் இல்ல, 4 ஆண்டுகள், 4 ஆண்டு காலம் நம்ப வைத்து நான் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தருகிறேன் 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 என்று எத்தனை முறை சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் போய் சொல்றார், வெளியிலையும் போய் எத்தனையோ முறை சந்தித்தோம். அப்போ ஒவ்வொரு முறையும் ஐயாவையும் என்னையும் பார்த்து நிச்சயமாக நான் செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன். ஏன் உங்களால செய்ய முடியல? யார் தடுக்கிறா உங்களுக்கு? அதிகாரம் நீங்க தானே வச்சிருக்கீங்க, முதலமைச்சர் அதிகாரம் நீங்க வச்சிருக்கீங்க, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு. எத்தனை முறை நாங்க போய் பார்த்தோம், பார்த்து ஏமாத்திட்டாங்க. அதான்.